நீங்கள் திருப்பதிக்கு நிறைய டைமு தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருப்பீங்க. ஆனால் திருப்பதியில் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருப்பீங்க. ஸோ திருப்பதியை சுற்றி நிறைய பிளேசஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாமலே போயிருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
திருப்பதியில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ஐந்து இடங்கள் இருக்குது.
அதை பற்றி தான் முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் நாங்கள் போடுற ஒவ்வொரு சூப்பரான வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதாக பார்க்க போகிறது kapila theertham கபிலேஸ்வரர் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியில் தான் இருக்குது. நந்தி ஸ்டாச்சுக்கு ஆப்போசிட்டில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய சிறப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. முக்கியமாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் அந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு சிவபெருமானை கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேற லெவலில் ஃபீலாக இருக்கும். ஸோ முக்கியமாக நீங்கள் திருப்பதிக்கு போனால் இந்த பிளேஸை மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. இரண்டாவதாக நகராவனம் ஜங்கிள் புக். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கபில தீர்த்தத்துக்கு ஆப்போசிட் தான் இருக்குது. உங்களுக்கு ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸ்க்கு போயிட்டு வரலாம். அவ்வளோ ஒரு அருமையான பிளேஸு. அது மட்டும் இல்லாமல் காட்டுக்கு நடுவில், இயற்கைக்கு நடுவில் அழகாக இந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஒரு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் வந்து நீங்கள் அழகாக வந்து இந்த ஸ்பாட்டில் வந்து நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணலாம். ட்ரெக்கிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெக்கிங் பண்ணுற அந்த ஃபீலோட சுற்றி இருக்கிற நேச்சுரல் வந்து அழகாக ரசிச்சுட்டு நீங்கள் போகலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜங்கிள் புக்கில் வந்து நிறைய அனிமல்ஸ் இருக்கும். அந்த அனிமல்ஸையும் நீங்கள் பார்த்து அழகாக என்ஜாய் பண்ணலாம். மறக்காம நீங்கள் திருப்பதிக்கு போனால் இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கு. ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடமாகவும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மூன்றாவதாக மால்வாடி குண்டம் வாட்டர் ஃபால்ஸ். இது வேற எங்கேயுமே இல்லைங்க. நகராவனம் ஜங்கிள் புக் உள்ளதான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு கொஞ்சம் தொலைவு நம்ம வந்து டிராவல் பண்ணி போனால் அந்த ரைட் சைடு ஒரு ஒரு வழி வரும். அந்த வழிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மால்வாடி குண்டம் வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழி அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. நம்ம அந்த வழியாக போனால் அப்படியே ஒரு கொஞ்சம் தொலைவு போனோம்னா அடிவாரத்துக்கு போவோம். அடிவாரத்தில் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையாக சொல்லணும்னா அருமையான வாட்டர் ஃபால்ஸுங்க, செம்ம பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் இயற்கைக்கு நடுவில் அடிவாரத்தில் பக்கவாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு நீங்கள் போயிட்டு வரலாம். மிஸ்ஸே பண்ணவே கூடாது. அந்த அளவுக்கு சூப்பரான பிளேஸ். நான்காவதாக பார்க்க போகிறது agasaganga thirupati. இந்த தீர்த்தம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் திருப்பதியில வெங்கடாச்சலபதி கோயிலிருந்து கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த agasaganga thirupati வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு போறதுக்கு எல்லா வசதியுமே இருக்கு. நம்ம டவுன் பஸ்ல போகலாம், கார்ல போகலாம், ஜீப்பில் போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஓன் வெஹிக்கிள் கூட போய் இந்த தீர்த்தத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த கோயில் தீர்த்தத்துடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போகக்கூடிய எல்லாருமே இந்த தீர்த்தம் வந்து ஒரு புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு கருதப்பட்டு
இந்த தீர்த்தத்தை வந்து வாட்டர் பாட்டில பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க எல்லா மக்களுமே. அதனாலே இது வந்து ஆகாச கங்கை தீர்த்தம் என்றும் அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம நீங்க திருப்பதிக்கு போனா இந்த பிளேஸை மறக்காம பார்த்துட்டு நீங்களும் போயிட்டு வாட்டர் பாட்டில இந்த தீர்த்தம் பிடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. இதுவும் ஒரு அருமையான பிளேஸாக திருப்பதியில இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்து ஐந்தாவதாக பார்க்க போறது பாப விநாசம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாச கங்கை தீர்த்தத்திலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அழகான டேம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கங்காதேவி கோயிலும் இருக்கு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில வந்து சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த டேம்ல போய் குளிச்சுட்டு வந்து அந்த கங்காதேவி கோயில வந்து வழிபட்டு இது பண்ணா அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும் ஒரு நம்பிக்கையே இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போதான் ஒரு கொஞ்ச நாட்களாக அந்த டேம்ல குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. மக்கள் வந்து அந்த இடத்த வந்து சுத்தி பார்த்துட்டு அந்த கோயிலில் வழிபட்டு மட்டுமே தான் போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக அந்த கோயில் பாப விநாசம் இருக்கக்கூடிய கங்காதேவி கோயில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நீங்க வந்து திருப்பதிக்கு போனா மறக்காம இந்த கோயிலையும் பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பிளேஸா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எந்த பிளேஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல உடனுக்குடன் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.